வணக்கம், நான் உங்கள் மோகனா. 6/8/2025 புதன்கிழமை தினத்தந்தி செய்திக்குள்ள வாங்க போகலாம். மாநிலங்களவையில் அமளிக்கிடையே மணிப்பூரில் ஜனாதிபதி ஆட்சியை நீட்டிக்கும் தீர்மானம் நிறைவேறியது. நடப்பு தொடரில் முதல் முறையாக மசோதா நிறைவேற்றம். புதுடெல்லி, ஆகஸ்ட் 6. மாநிலங்களவையில் மணிப்பூரில் ஜனாதிபதி ஆட்சியை மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டிக்கும் மசோதா அமளிக்கிடையே நிறைவேற்றப்பட்டது. நடப்பு கூட்டத்தொடரில் முதல் முறையாக ஒரு மசோதாவும் நிறைவேற்றப்பட்டது. நாடாளுமன்ற மாநிலங்களவை நேற்று காலை 11 மணிக்கு கூடியது. அப்போது கடந்த வாரம் சபையில் மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டதாக காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகளின் எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்கள் நாடாளுமன்ற பாதுகாப்பு சேவை பிரிவினர் என்று சபை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் மறுப்பு தெரிவித்தார். மத்திய அரசு தரப்பிலும் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் சமாதானம் அடையாத எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியை தொடர்ந்தனர். இதனால் சபையை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைத்து ஹரிவன்ஸ் உத்தரவிட்டார். பிற்பகல் 2 மணி சபை கூடிய போது பீகார் வங்காள பட்டியலில் திருத்தப்பணி குறித்து விவாதம் நடத்தக்கோரி எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். அமளிகளிடையே சபை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் 2 தீர்மானங்களை கொண்டு வந்தார். ஒரு தீர்மானம் மணிப்பூரில் நடந்து வரும் ஜனாதிபதி ஆட்சியை மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டிப்பது தொடர்பானது ஆகும். அதன் மீது 2 உறுப்பினர்கள் பேச முயன்றனர். இருப்பினும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் பீகார் வங்காள பட்டியல் பிரச்சினைக்காக முழக்கமிட்டபடி இருந்தனர். பின்னர் அந்த தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. அதாவது சுங்க கட்டண சட்டம் 1975 இரண்டாவது அட்டவணையில் திருத்தம் செய்வதற்கு மத்திய நிதி அமைச்சர் உத்தரவின் பெயரில் தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி எம்பிக்களிடம் நடப்பு கூட்டத்தொடரில் இதுவரை ஒரு மசோதா மட்டுமே நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் சபையை அடுத்த விடுமாறும் ஹரிவன்ஸ் கூறினார். தீர்மானங்களை தவிர இதர கருத்துக்களை அவர் அனுமதிக்கவில்லை. அமளி நீடித்ததைத் தொடர்ந்து சபையை நாள் முழுவதும் ஒத்திவைத்து ஹரிவன்ஸ் உத்தரவிட்டார். மக்களவை நேற்று காலை கூடியவுடன் சிபு சோரன் உள்பட 3 முன்னாள் எம்பிக்கள் மறைவுக்கு சபாநாயகர் ஓம் பிர்லா இரங்கல் தெரிவித்தார். இரங்கல் குறிப்பை தொடர்ந்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் எம்பிக்கள் பீகார் வங்காள பட்டியல் திருத்தப் பணியை விவாதிக்க கோரி முழக்கமிடத் தொடங்கினார். கைகளில் பதகங்களையும் ஏந்தியிருந்தனர். இருப்பினும் சபாநாயகர் கேள்வியை நேரத்தை நடத்த முயன்றார். 2 கேள்விகளை எழுப்ப அனுமதித்தார். ஆனால் எதிர்க்கட்சி எம்பிக்களின் கூச்சல் அதிகரித்தது.
இதனால் சபையை பிற்பகல் 2 மணி வரை சபாநாயகர் ஒத்திவைத்தார். பிற்பகல் 2 மணிக்கு சபை கூடிய போது பீகார் வங்காள பட்டியல் திருத்த பிரச்சினையை விவாதிக்க கோரி எதிர்க்கட்சி எம்பிக்கள் மீண்டும் அமளியில் ஈடுபட்டனர். கோவா சட்டசபையில் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு அளிப்பதற்கான மசோதாவை மத்திய சட்ட மந்திரி அர்ஜுன் ராம் மேக்வால் தாக்கல் செய்தார். அமம் சோதர அதாவது அமம் மசோதர குரல் வாக்கெடுப்பு முகாம் நிறைவேற்றப்பட்டது. நடப்பு கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் முதலாவது மசோதாவாக இதுவே ஆகும். கோவா சட்டசபையில் பட்டியலில் சட்டசபையின் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்களால் விட பழங்குடியினர் மக்கள் தொகை அதிகரித்து விட்டது. ஆனால் பழங்குடியினருக்கு சட்டசபையில் இதுவரை இடஒதுக்கீடு இல்லாமதால் அவர்களுக்காக இம்மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமளி தொடர்ந்ததால் மசோதா நிறைவேற்றியதை தொடர்ந்து சபாநாயகர் இருக்கையில் இந்த சந்தியா ரே சபையை நாள் முழுவதும் ஒத்தி வைத்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. வேறொரு செய்தியில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா.